அது ரொம்ப அழகா இருந்த ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல ராமையா, ராதம்மா அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. ராமையாவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவன் சின்ன வயசுலயே செத்து போயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது அவங்க வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்த ஆடுங்க எல்லாமே அவனுக்கு துணையா மாறுச்சு. பகல் பூரா ஆடுங்களை மேய்க்கிறதுக்காக கூட்டிட்டு போய் சாயந்தர நேரம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவான். ராமையாவுக்கு பெருசா படிப்பு இல்ல அப்படின்னாலும் கூட அவனுடைய தைரியம் இருக்கிற அறிவை வச்சு ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆடுங்களுக்கு கிருஷ்ணா, தேவி, லக்ஷ்மி அப்படின்னு பேர் வச்சுதான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு சுப்பையா அப்படிங்கிற ஒரு நண்பனும் இருந்தான். ஒரு நாள் சுப்பையா வந்து இப்படி சொன்னான்.
நம்ம ஊருக்கு பக்கத்துல காடு இருக்கிறதால நிறைய திருடனுங்க ஊருக்குள்ள வர்றதா எல்லாரும் சொல்றாங்க. அப்படியா? இந்த விஷயம் உனக்கு இது வரைக்கும் தெரியாதா? தெரியாதடா. இந்த ஆடுங்களை தவிர இந்த உலகத்துல வேற எதுனா உனக்கு தெரியுமா? இல்லடா, என் உலகமே அதுங்க தானே. திருடனுங்க காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்து ஆடு மாடுன்னு எல்லாத்தையுமே தூக்கிக்கிட்டு போறானுங்களாம்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ராதம்மா வந்தா. நல்லா இருக்கீங்களா அண்ணா?
ஆ, நல்லா இருக்கம்மா.
அண்ணா, டீ காஃபி ஏதாவது எடுத்துட்டு வரவா?
சரியான வெயில் நேரத்துல வந்திருக்கான்ல, குடிக்க மோர் கொடு.
ஆ, சரிங்க. ராமையா ராதம்மாவுக்கு சேகர் அப்படிங்கிற ஒரு புள்ளை இருந்தான்.
அப்பா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? என்னடா ஆச்சு? ரொம்ப கவலையா இருக்கியே, என்ன விஷயம்? நான் பள்ளிக்கூடத்துல இருந்து வரும்போது எல்லாருமே ரங்கையா தாத்தாவோட ஆடுங்களை திருடனுங்க திருடிக்கிட்டதா பேசிக்கிட்டாங்க. ஐயோ, அப்படியா? ஆமாப்பா, நானும் உங்க அப்பாவும் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். எனக்கு முன்னாடியே உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஊருக்குள்ள திருடனுங்க வரானுங்கன்னு தெரியும், ஆனா ரங்கையா ஆடுகளை திருடினது தெரியாது. இப்ப நான் வரும்போது தான் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்குதானா ஜனங்க கூட்ட கூட்டமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்மா.
அடுத்த நாள் காலையில ராமையா ஆடுங்களை மறுபடியும் மேய்க்க கூட்டிட்டு போய் சாயந்தர நேரம் வீட்டுக்கு கொண்டு வந்து ஆடுங்களை எல்லாம் மந்தையில கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள போனான். நீங்க சீக்கிரமா சாப்பிட முடிச்சு ஆடுங்க கிட்ட போயிடுங்க.
ஆமா, என்ன சமைச்சிருக்க?
சேகருக்கு பிடிக்குமேனு சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சிருக்கேன்.
ஆமா, அவன் எங்க?
ஊருக்குள்ள திருடனுங்க வந்துட்டானுங்கன்னு தெரிஞ்சு நம்மளை விட அவன் தான் அதிகமா பயப்படுறான்.
அவன் சாப்பிட்டானா?
இல்ல, அவன் நண்பன்கிட்ட ஏதோ புத்தகம் வாங்கிட்டு வர்றதுக்காக போயிருக்கான்.
அவன் வந்ததும் சாப்பிட சொல்லு.
சரிங்க.
நான் ஆட்டு மந்த கிட்ட இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் கவனமா இருங்க.
தூங்காம முழிச்சுக்கிட்டு இருங்க.
நான் கவனமா தான் இருப்பேன், சரியா?
சரி, பார்த்து கவனமாவே இருங்க
அந்த ஆடுகளை நம்பி தான் நாம இருக்கோம். நீ இவ்வளோ சொல்லணுமா என்ன? நான் பாத்துக்கிறேன் விடு.
அப்படின்னு சொல்லி ராமையா ஆடுங்களை அடைச்சு வச்ச இடத்துக்கு வந்தான். அப்ப ராமையாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஆடுங்களை போட்டு வச்சிருக்கிற அந்த அறையோட கதவுல ஒரு பானையில கல்லு போட்டு தொங்க விட்டான். ஒருவேளை திருடனுங்க கதவு திறக்க முயற்சி பண்ணா அந்த கல்லு அவங்க தலை மேல வந்து விழும். அப்படியே படுத்து தூங்கிட்டான். திருடனுங்களும் வந்துட்டாங்க.
இங்க ஆடுங்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, இவனும் தூங்குறான். இதுதான் சரியான வாய்ப்பு.
அவங்க பேசுறத கேட்டு ராமையா மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தாரு.
வாங்கடா வாங்க, இன்னியோட உங்க கதை முடிய போகுது. இனிமே எங்க ஊருக்கு வர நீங்க பயந்து சாக போறீங்க.
அப்படி திருடனுங்க வந்து அந்த கதவை தொட்ட உடனேயே கல்லு வந்து அவங்க தலைமையில விழுந்து சத்தமா கத்துனாங்க. பயந்து அங்கிருந்து ஓடியும் போயிட்டாங்க.
எத்தனையோ தடவை இந்த ஊர்ல நாம திருடி இருக்கோம், ஆனா இப்படி நடந்ததே இல்லையே.
அடுத்த நாள் காலையில ராமையா எழுந்திருச்சு வீட்டுக்கு போனாரு. ஏங்க, நேத்து ராத்திரி எதுவும் நடந்துடலையே?
எல்லாம் நடந்துச்சு.
என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் ஒரு பெரிய கதை தான்.
அப்படியா?
என்னாச்சுப்பா? நேத்து ராத்திரி திருடனுங்க வந்தானுங்கடா. அப்படியாப்பா?
நீங்க தனியா இருந்தீங்களே, என்ன பண்ணீங்க?
ஒருத்தரா ரெண்டு பேராங்கிறது முக்கியம் இல்லை, கொஞ்சம் அறிவு இருக்கணும்.
சரி, என்ன பண்ணீங்க? ராமையா என்ன நடந்துச்சோ எல்லாத்தையும் சொன்னாரு. அன்னையிலிருந்து அந்த ஊருக்கு திருடனுங்க வர்றது ரொம்பவும் குறைஞ்சு போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுப்பையா வந்து ராமையா கிட்ட இப்படி சொன்னாரு.
டே ராமையா, ஊர் ஜனங்க எல்லாருமே ரொம்ப வித்தியாசமா பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை பத்திடா? ரொம்ப நாளா நம்ம ஊருக்குள்ள நிறைய திருடனுங்க வந்துகிட்டு இருந்தானுங்களே, இப்ப யாருமே வர்றதில்லையே. அதுக்கு நான் தானடா காரணம். என்னடா சொல்ற? உண்மைதான்டா. அப்படியா?
ராமையா அந்த திருடனுங்க எப்படி வந்தானுங்க, அதுக்கு ராமையா என்ன பண்ணா எல்லாத்தையுமே சொன்னான்.
டேய், ரொம்ப ஆச்சரியமா இருக்குடா. நான் ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த யோசனை வந்துச்சு. இது நல்ல யோசனை தான்டா.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ராஜ்யத்தை சேர்ந்த ராஜா அவங்க ஊருக்கு வந்தாரு. இப்படி இருக்கும்போது ஊர்ஜனங்க எல்லாரும் ராமையாவோட புத்திசாலித்தனத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாரு. உண்மையிலேயே அவன் அவ்வளவு பெரிய புத்திசாலியான்னு சோதிக்கணும்னு ராஜா விரும்பினாரு.
ராமையா, இந்த ஆடுங்க எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி இருக்கு. இதுல எந்த ஆடு எதுன்னு எப்படி கண்டுபிடிப்ப?
அதை கேட்டு ராமையா சிரிச்சுக்கிட்டே,
<laughs> மகாராஜா, மனுஷங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தாலும் தனித்தனியா தெரியறாங்கல்ல? ஆமா, அதே மாதிரி தான் ஆடுங்க கூட மனுஷங்க மாதிரி தனித்தனியா தான் இருக்கும். சரி, நீ இதுங்களை எப்படி கண்டுபிடிப்ப?
அப்ப ராமையா ஆடுங்களை பார்த்து இப்படி சொன்னான்.
இது லக்ஷ்மி, இதோட இடது காது சின்னதா இருக்கும். இது கிருஷ்ணா, இதுக்கு வயிறு ரொம்ப சின்னதா இருக்கும். நீ சொல்றத பார்த்தா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. தினமும் இதுங்க கூட தானையா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ராஜா ராமையாவோட புத்திசாலித்தனத்தை பார்த்து பாராட்டி அவனுக்கு தங்க காசுகளை பரிசா கொடுத்தாரு. இது இப்படி இருக்கும்போது திடீர்னு ஊருக்கு வறட்சி வந்துச்சு. மழை இல்லைங்கிறதுனால எங்கேயுமே எதையுமே விளையாம பசுமாடுங்களுக்கு கூட சாப்பிட புல்லு கிடைக்காம எல்லாருமே மாடுங்களை வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ராமையா மட்டும் அவனுடைய ஆடுங்களுக்கு உணவு கிடைக்கிற வழிய தேடி கண்டுபிடிச்சான். என்னங்க இது?
என்ன?
ஒரு பிரச்சனை போச்சுன்னு நினைக்கிறதுக்குள்ளார இன்னொரு பிரச்சனை வந்துருச்சே.
ஒன்றாகாது விடு.
திருடனுங்க தொல்லை போயிடுச்சுன்னு நினைக்கும் போது இப்படி ஊருக்கு வறட்சி வந்து நம்மள கஷ்டப்படுத்துதேங்க.
கஷ்டமே இல்லாம வாழ்க்கையை வாழ்றது அவ்வளோ சுலபமா என்ன?
இப்ப என்ன பண்றது?
ஏதாவது யோசிக்கலாம் விடு.
எல்லாரும் அவங்கவுங்க ஆடு மாடுங்களை வித்துக்கிட்டு இருக்காங்களே.
ஏதோ கஷ்டம் வந்துடுச்சுங்கிறதுக்காக எதுக்காக ஆடு மாடை விற்கணும்?
சுப்பையா ராமையா கிட்ட வந்து இப்படி சொன்னான்.
என்னடா ராமையா, இந்த வருஷம் ரொம்ப மோசமா இருக்கே. எல்லா வருஷமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லடா. நீ சொல்றது கூட உண்மைதான். போன வருஷம் மழை நல்லா தான் பெஞ்சுது, விளைச்சலும் நல்லா விளைஞ்சது, ஆடு மாடுங்களுக்கு நிறைய புல்லும் கிடைச்சது. ஆமாண்டா, மழை பெய்யலைன்னா ஆடு மாடுங்களுக்கு சாப்பிட எதுவும் கிடைக்காது. அதிகமாக பெஞ்சா அதுங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும். மழை இல்லைன்னாலும் கஷ்டம், அதிகமானாலும் கஷ்டம். நம்மளால என்னடா பண்ண முடியும்?
அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சதும் ராமையா ஆடுங்களுக்கு எங்க உணவு கிடைக்கும் அப்படின்னு தேடிக்கிட்ட மெதுவா போய்கிட்டு இருந்தான். வீட்டுக்கிட்ட ராதம்மா சேகர் கிட்ட, காலையில போனாரு உங்க அப்பா, இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லடா.
ஆடுங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிருக்காதுமா, அதான் தேடிக்கிட்டு இருப்பாரு.
ஆமாண்டா.
நான் வேணும்னா போய் பார்த்துட்டு வரவா?
நீ எவ்வளவு தூரம்டா போக முடியும்?
ஆ, வயலுக்கு போய் பார்த்துட்டு வரேன்.
எங்க போனாருன்னு தெரியாம எந்த பக்கம் போவ? இப்படி அம்மாவும் பிள்ளையும் ராமையா வரல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆடுங்களை ஓட்டிக்கிட்டு வந்தாரு ராமையா.
அம்மா, அங்க பாரு, அப்பா வந்துட்டாரு.
எவ்வளவு தூரங்க போயிட்டு வரீங்க நீங்க?
அப்பா, நீங்க வர நேரமானதும் நானும் அம்மாவும் ரொம்ப பயந்துட்டோம் தெரியுமா? புல்லுக்காக ரொம்ப தூரம் போக வேண்டியதாயிடுச்சு.
அவ்வளவு தூரம் போனீங்களே, புல்லு கிடைச்சுதா?
வயல்ல கொட்டி கிடந்த நெல், கோதுமை, அப்படியே காய்கறி பழத்தோட தோல், இதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கிடைச்சது.
தண்ணிக்கு என்ன பண்ணீங்க?
நம்ம ஊர் எல்லையை தாண்டி ஒரு குட்டை இருக்குல்ல, அங்க கூட்டிக்கிட்டு போனேன்.
ஐயோ, அவ்வளவு தூரம் கூட்டிட்டு போனீங்களா? இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பொறுமை, தைரியம், அதே மாதிரி கொஞ்சம் அறிவு இருந்தா போதும், எந்த சூழ்நிலையையும் நாம எதிர்க்கலாம். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர்ல மலைக்கு நடுவுல ஒரு குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த குடும்பத்துல வீட்டுக்கு பெரியவரான ரங்கையா, மனைவி லக்ஷ்மி, புள்ள ராமும், மருமக சுமதி, பேர ராஜு இருந்தாங்க. ரங்கையா ராமு ரெண்டு பேரும் விவசாயம் செஞ்சு குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, அங்க பாத்தீங்களா? மழை வர மாதிரி இருக்கே வெளியில. கொஞ்ச நேரத்துல மழை வந்துரும் போல. நீங்க அந்த காய்கறி மூட்டை எல்லாத்தையும் வயல்ல இருந்து எப்படி தூக்கிட்டு வர போறீங்க?
வயல்ல இருந்து வீட்டுக்கு காய்கறியை கொண்டு வர்றதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆனா பட்டணத்துக்கு கொண்டு போறத நினைச்சாவே கஷ்டமா இருக்கு. ஏற்கனவே வழி சரியில்லை, இன்னும் மழை வந்தா சொல்லவா வேணும்? இது நடந்து போற வழியா இல்ல தண்ணி நிரம்பி இருக்கிற ஆறான்னு சந்தேகமே வரும்.
அதுவும் உண்மைதாங்க. ஆனா என்ன பண்றது, அதுக்குன்னு சும்மா உக்கார முடியாதே. இந்த காய்கறி எல்லாத்தையுமே பட்டணத்துக்கு கொண்டு போய் வித்தாதானே நம்ம நாலு காசு சம்பாதிக்க முடியும். அதை வச்சுதானே குடும்பத்தையும் பாத்துக்க முடியும்.
நம்ம தலையெழுத்து நம்ம வெயிலோ மழையோ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆனா நம்ம புள்ளையாவது படிக்க வைக்கலான்னு பார்த்தா அவனுக்கு படிப்பு வரல.
படிப்பு வரலனா என்ன, குணத்திலையும் செய்யற வேலையிலையும் ரொம்பவும் திறமையான புள்ளதான் என்னோட புள்ள ராமு.
நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலையே. உன்னை எப்பவும் ஞாபகம் வச்சுக்க லக்ஷ்மி. பெத்தவங்களுக்கு அவங்க பிள்ளைங்க அவங்கள விட ஒரு படி மேலே இருக்கணும்னு ஆசை இருக்கும். எதுக்குன்னா நாம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு நினைக்கிறதால தான்.
ஆமாங்க, சரியா சொன்னீங்க.
ஆனா நம்ம பேரப்புள்ள ராஜு இருக்கானே, அவனையாவது நல்லபடியா படிக்க வைக்கணும். அவனை நல்லபடியா படிக்க வைக்க நிறைய பணம் சம்பாதிக்கணும். வியாபாரத்துல அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஏதாவது யோசிக்கணும்.
ரங்கையா கையில ஒரு கொடைய பிடிச்சுக்கிட்டு காய்கறி மூட்டையை சுமந்துக்கிட்டு சந்தைக்கு போனாரு. அப்ப அங்க இருந்த ஒரு காய்கறி வியாபாரி,
என்ன ரங்கையா இது, இந்த மழையிலையும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்க? நீ ஓய்வுங்கிறதே எடுக்க மாட்டியா? இந்த வயசுலயும் இவ்வளோ கஷ்டப்படுறியே, பேசாம உன் பிள்ளைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கலாம்ல, அவன் இதெல்லாத்தையும் செஞ்சிருப்பானே. அவனுக்கு அங்க நிறைய வேலை இருக்குங்க. பாவம் என் புள்ள கஷ்டப்பட்டு உழைக்கிறவன், அவனுக்கு உதவி செய்யலான்னு தான் நான் வந்தேன். இப்படியாவது அவனுக்கு எதனா உதவி செய்யலான்னு தான். ஆனா எனக்கு இதுல என்ன கஷ்டம்? நான் நல்லா சுறுசுறுப்பா தானே இருக்கேன். இந்த மழை என்ன என்ன பண்ணிட போகுது? இந்த மாதிரி எத்தனையோ மழையை பார்த்துட்டேன். மழையோ வெயிலோ கஷ்டப்பட்டாதான் சாப்பாடு கிடைக்கும். ஆனா இவ்வளோ கஷ்டத்துலயும் நான் வந்திருக்கிறத பார்த்து நீ ரொம்ப கஷ்டப்படுறீனா என்னால உன் வியாபாரம் போயிடும்னா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரங்கையா, அவங்க அவங்க வியாபாரம் அவங்க அவங்க திறமை. ஆனா உன்ன மாதிரியெல்லாம் என்னால் வியாபாரம் செய்ய முடியாது. உன்கிட்ட நிறைய விஷயம் கற்றுக்கணும்.
ஐயா, இந்த கீரை பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கீரையை சமைச்சா நல்லா இருக்குங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும்மா. ஒரு தடவை வாங்கிட்டு போய் சமைச்சு பாருங்க, மறுபடியும் மறுபடியும் வந்து வாங்குவீங்க. இந்த கீரைக்கட்டு 10 ரூபா தான். மற்றவங்களுக்கு அப்படின்னா அதிகமாக சொல்லுவேன், உங்களுக்காக 10 ரூபா.
மழை காலத்துல விளையிற காய்கறிகள் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. சரி, எனக்கு 2 கட்டு கீரையை கொடுங்க.
ஆமாம்மா, மழை காலத்துல நேராவே அந்த கடவுள் தான் மழையோட உருவத்துல செடிங்களுக்கு தண்ணி ஊத்துவாரு. அதனால விளையிற காய்கறி எல்லாமே உண்மையிலேயே சுவையா தான் இருக்கும்.
அப்படி தேவி ரங்கையா சொன்னதை கேட்டு அவர்கிட்ட அவளுக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். கொஞ்ச நேரத்துல சாந்தம்மா வந்தாங்க.
என்ன ரங்கையா, இன்னைக்கும் வியாபாரத்துக்கு வந்துட்டீங்களா? எப்பவும் இந்த காய்கறி வியாபாரம் தானா? இந்த மழையில யாரு ஒழுங்கா வீட்டுல உக்காந்துட்டு இருக்காங்களோ அவங்க தான் புத்திசாலிங்க.
என் உடம்புல பலம் இருக்குமா, அந்த பலம் இருக்கிற வரைக்கும் நான் வியாபாரம் செய்வேன். இந்த மழையிலையும் நான் காய்கறி வியாபாரம் பண்றதுல உனக்கு என்னம்மா கஷ்டம் வந்துச்சு?
ஏதோ சும்மா விளையாட்டா சொன்ன ரங்கையா, உன்கிட்ட தானே இங்க இருக்கிற எல்லாருமே அதிகமா காய்கறி வாங்குறாங்க. அவங்கள மாதிரி தான் நானும் உன்கிட்ட தான் தரமான காய்கறி எல்லாமே கிடைக்கும்னு எங்க எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால எப்பவுமே உன்கிட்ட தான் வந்து காய்கறி வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி அன்னைக்கு நாள் பூரா கஷ்டப்பட்டு ரங்கையா காய்கறி எல்லாத்தையுமே வித்து வீட்டுக்கு திரும்ப வந்துகிட்டு இருந்தாரு. ராத்திரி நேரமும் ஆச்சு. மழையில வந்துகிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் லக்ஷ்மி புருஷனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொண்டு போன காய்கறி எல்லாம் வித்துட்டீங்க போல தெரியுதே, இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா தான் நடந்துச்சா?
எப்படி இருந்தா என்ன, எல்லா காய்கறிகளையும் வித்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு பேரனுக்காக கொஞ்சம் பணம் எடுத்து வைக்கலாம்.
சரிங்க, நீங்க ஆசைப்பட்டபடியே நம்ம பேரப்புள்ள நல்லா படிச்சு நாளைக்கு ஒரு நல்ல வேலைக்கு போவான். அடுத்த நாள் காலையிலேயே கூட மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. அன்னைக்கு மழை ரொம்ப அதிகமாவே பேஞ்சுது. அன்னைக்கு ரங்கையா காய்கறி விற்கிறதுக்காக கிளம்புனாரு. ஆனா என்னமோ அவருக்கு ரொம்ப சோர்வா இருந்துச்சு. தலையெல்லாம் சுத்துற மாதிரியும் இருந்துச்சு.
அப்பா, இன்னைக்கு நீ வியாபாரத்துக்கு போகாதப்பா. உனக்கு பாரு எவ்வளவு ஜுரமா இருக்குன்னு. ஏன்பா ராமு, ஒருவேளை நான் செத்து போயிட்டா என் வியாபாரத்தை யாரு பார்த்துப்பாங்க? ஏன்பா இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? அப்படி இல்லடா, என் கேள்விக்கு நீ பதில் சொல்லு.
அதுக்கு தான் நான் இருக்கேனே, எல்லாத்தையும் கத்து கொடுத்துருக்கீங்களே. உங்களை பார்த்து வியாபாரத்தை பத்தி எனக்கும் தெரியுங்க.
அப்படின்னா சரி, இன்னைக்கு நீ போ. அம்மாவுக்கு எதுக்குப்பா இவ்வளோ கஷ்டம், நானே போறேனே.
வேணாண்டா, நானே போறேன். நான் போய் காய்கறி வித்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அன்னைக்கு காய்கறி விற்கிறதுக்காக சந்தைக்கே கிளம்புனாங்க. அன்னைக்கு மழையும் காத்தும் அதிகமா தான் இருந்துச்சு. ஆனா முன்னாடி நடந்து போற தைரியம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. நினைச்ச மாதிரியே லக்ஷ்மி அன்னைக்கு காய்கறி எல்லாத்தையுமே வித்து வீட்டுக்கு வந்தாங்க. அப்பதான் ரங்கையாவை பாக்குறதுக்காக பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்த பேரப்புள்ள வந்தான்.
தாத்தா, எப்படி இருக்கீங்க?
தாத்தாவுக்கு கொஞ்சம் காய்ச்சல் இருக்குப்பா, ஒன்னும் கவலைப்படுறதுக்கு இல்ல.
எனக்கு என்னப்பா, நான் அந்த காலத்து மனுஷன். நீங்க யாரும் என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஆமா, நீ எப்படிப்பா படிக்கிற? நான் நல்லா தான் படிக்கிறேன் தாத்தா. என்னை பத்தி நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. இனி என்ன நினைச்சு கஷ்டப்படாதீங்க. எனக்கு பணமும் அனுப்ப வேண்டாம். என்னப்பா பணம் அனுப்பலன்னா எப்படி படிப்ப?
நான் பட்டணத்துல படிக்கிறது மட்டும் இல்ல தாத்தா, என் கூட படிக்கிறவங்களுக்கு பாடமும் எடுக்கிறேன். அது மூலமா நான் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன்.
உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய விஷயந்தாப்பா இது. நீ பண்ணிக்கிட்டு இருக்க வேலை அந்த மாதிரி வேலை. 4 பேருக்கு பாடம் கத்து கொடுக்கறது நல்ல விஷயம். இது நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மழையெல்லாம் பேஞ்சு விட்டதுக்கு அப்புறமா கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒரு கூட்டத்தை கூட்டுனாங்க.
நாம எல்லாரும் தனித்தனியா காய்கறிகளை வித்துக்கிட்டு இருக்கோம். நிறைய மிச்சமாகுது. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வித்தா என்னாகுதுன்னு பார்க்கணும். ஆமாங்க ஐயா, நாம இதுக்கு ஏதாவது ஒண்ண பண்ணிதாங்க ஐயா ஆகணும். ஐயா, அப்படின்னா நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து காய்கறி சங்கத்தை ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு தலைவரையும் வைக்கணும். அந்த தலைவரா யாரை வைக்கிறதுங்க ஐயா? வேற யார, நம்ம ரங்கையாவையே தலைவராக்கிடலாம். அவரை விட இங்க யாரு நல்லவங்க? அவரு கூட இருந்தா நமக்கு உதவியா இருக்கும். ஐயோ, நானா? எனக்கு படிப்பறிவு இல்ல. நான் எப்படி பதவியில இருக்கிறது? அப்படி சொல்லாத ரங்கையா, நீ ரொம்ப புத்திசாலி. அந்த புத்திசாலித்தனத்தை எங்களுக்கும் கொஞ்சம் கூட. நடுவுல தரகர்கள் மூலமா எவ்வளவு நஷ்டமாகுது. பாவம் விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உனக்கு நாங்க சொல்ல தேவையில்லை. கடனை வாங்கி பயிர் வைக்கிறாங்க. மழை நல்லபடியா வந்துச்சுன்னா விளைச்சலும் நல்லா வரும். மழை அதிகமா பெஞ்சா விளைச்சல் வீணா போயிடும். அந்த நேரத்துல விவசாயிங்க சாகிறது மட்டும்தான் ஒரே வழின்னு நினைக்கிறாங்க. நீங்க அந்த நேரத்துல உதவி பண்ணீங்கன்னா அவங்க வாழ்க்கை மாறிடும்.
அப்படி விவசாயிங்க சங்கத்துக்கு தலைவனா இருக்க சொல்லி எல்லாருமே ரங்கையாவை கேட்டாங்க. பூஜனங்களும் சொன்னாங்க. இப்படியே சில நாட்களுக்கு அப்புறமா அப்படி கிராமத்துல விவசாயிங்க சங்கம் அப்படின்னு ஒண்ணு ஏற்பாடு பண்ணாங்க. அப்போ அந்த சங்கத்தை பார்த்து ரங்கையா ராஜு கிட்ட,
நம்ம வாழ்க்கை இவ்வளோதான்னு நாம நினைப்போம். ஆனா வாழ்க்கையில எது எப்ப நடக்கும்னே தெரியாது. வாழ்க்கையில எது வந்தாலும் நாம தயாரா இருக்கணும்ப்பா. எனக்கு முதல் வாத்தியாரே நீங்க தானே தாத்தா. உங்ககிட்ட இருந்த நான் நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன். நான் முன்னேற அதுவே போதும்.
எல்லாரும் ஆசைப்பட்டபடியே ரங்கையா தலைவனா இருந்து விவசாயிகளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. நிறைய விவசாயிகளும் நல்லபடியா வந்தாங்க. அப்படி வந்த லாபத்துல ஊருக்கு எல்லாரும் ரோடு போட்டாங்க. அப்படியே ஆத்துக்கு மேல ஒரு பிரிட்ஜையும் கட்டுனாங்க. எல்லாருக்குமே பாடமும் கத்து கொடுத்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, வாழ்க்கை இவ்வளவுதான்னு நாம நினைப்போம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் வாழ்க்கை நம்மள வேற வழியில கொண்டு போகும். அந்த வழியில போகும்போது கவனமா போனோம் அப்படின்னா நம்மளால நாளைக்கு நிறைய பேருக்கு நிறைய நல்லதும் நடக்கும்.